ARASIYAL TODAY.
மேல்மலை கிராமமான கவுஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் குறைந்த மின்சாரம் வருவதால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என கோட்டாட்சியர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் மேல்மலை கிராமமான மன்னமன்னூர், கவுஞ்சி, கிளாவரை ஆகிய பதினெட்டுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. இக்கிராம மக்களுக்கு விவசாயம் ஒன்று மட்டுமே முக்கிய தொழிலாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இன்று கொடைக்கானலில் கோட்டாட்சியர் தலைமையில் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மேல்மலை கிராம பகுதிகளில் சரியான மின்சாரம் வழங்கப்படாமல் இருப்பதை குறித்து குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மேல்மலை கிராம கவுஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மின்சாரமாக ஒரு ஆண்டுக்கு மேலாக இருந்து வருகிறது. இது குறித்து மின்சாரத்துறையிடம் பலமுறை புகார் அளித்தாலும் மின்வாரியம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதேபோல் கிராம சபை கூட்டத்திற்கு மின்சாரத்துறை அதிகாரிகளும் பணிபுரிபவர்களும் யாரும் வருவதில்லை எனவும் குற்றச்சாட்டு இருந்துள்ளது. பொதுமக்கள் சார்பாக திண்டுக்கல் டிஇ அவர்களிடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு நீர் பாய்ச்ச மோட்டார் இயங்குவதில்லை. மேலும் கைபேசிக்கு கூட சார்ஜ் போட முடியாத நிலை அரங்கேறி வருவதாகவும் வீடுகளில் உள்ள மின்சார சாதனங்கள் எதையுமே பயன்படுத்த முடியாத நிலை உள்ளதாகவும் கூறினர். அதேபோல் அப்பகுதியில் அமைந்துள்ள தங்கும் விடுதிகளுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்து சிங்கிள் ஃபேஸ் மின்சாரத்தை கமர்ஷியல் பயன்பாட்டுக்கு கொடுக்கப்படுகிறது என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதுபோல் பலமுறை மனுக்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் வைக்கும் பொழுது காவல்துறை சார்பாக தனிநபர் மேல் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளனர்.
அதாவதுங்க, என்னுடைய பேர் கே கேடி பழனிசாமிங்க. நான் இப்போ விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். எங்கள் பகுதியில் வந்துங்க கரண்ட்டு அரை கரண்டாக வருதுங்க. ஸ்பார்க்காகி ஸ்பார்க்காகி வருது. ஒன்றே கால் வருடம் ஆகுதுங்க. இந்த ஒன்றே கால் வருடமாக நான் பெட்டிஷன் நான் வந்து பொதுமக்கள் சார்பாக போட்டுட்டு தான் இருக்கிறேன். எந்த ரிப்ளையும் கிடையாது. கிராம சபை கூட்டத்துக்கு இபியிலேருந்து வர்றதில்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் வர்றதில்லைங்க. இதனால் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்கோம். சாதாரண சட்னி சாப்பிட முடியல, செல்ஃபோன் சார்ஜ் பண்ண முடியல, காரில் பண்ணிகிட்ருக்கோம். பயங்கரமான ஃபால்ட் பண்ணுறாங்க இபியில். கொடைக்கானல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பயங்கரமாக ஃபால்ட் பண்ணுறாங்க. நான் வந்து திண்டுக்கல் டிஇ அவர்கிட்டயே போய் பெட்டிஷன் கொடுத்துருக்கணுங்க பொதுமக்கள் சார்பாக. எந்த ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. தனிப்பட்ட நபர் பேரில் பெட்டிஷன் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது எந்த ஒரு நியாயமுங்க அது? இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வந்து இது என்ன என்ன சொல்கிறது, குடில், என்ன குடில் குடில் அதுக்கு என்ன பேர் ஜீவா? பசுமை குடில் அல்ல அல்ல இல்லை, இது என்ன சொல்கிறது, காட்டேஜ். காட்டேஜ் வந்து ப்ரைவேட்டுக்காரர்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு கரண்ட்டை பூரா சிங்கிள் பேஸை டபுள் கமர்ஷியலாக கொடுத்துட்ருக்காங்க. ஏகப்பட்ட கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. கிராம மக்கள் எங்களால் இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கோமுங்க. இது அரசுக்கிட்ட கவனத்துக்கு போய் ஆர்டிஓ மீட்டிங்கில் பேசிட்டு வந்திருக்கேன். என்ன நடவடிக்கைன்னு தெரியலங்க. இப்போ ரிஜிஸ்டர் போஸ்டெல்லாம் பண்ணிக்க பாருங்கள். சென்னை வரைக்கும் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் நான் பொதுமக்கள் சார்பாக. இது என்ன வந்து இபியிலேருந்து தனியாக போ போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னுடைய குறவழியை நெறி நெருக்கி திட்டம் போடுறாங்க. இது ஒரு காலம் நடக்க நடக்காதுங்க. என் வீட்டுக்கு கேட்க கிடையாது. இதை வந்து கொடைக்கானல் இபி வந்து முறைப்படி செஞ்சு சீக்கிரம் செய்ய சொல்லுங்கள். கிட்டத்தட்ட பதிமூ பதிமூணு மாதம் அந்த பெட்டிஷன் போட்டுருக்கணுங்க.
இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது கொடைக்கானல் பொறுத்த வரைக்கும். ஃபாரஸ்ட்லேயும் சில இடைஞ்சல்கள் நடந்துட்டு இருக்குதுங்க. ஃபாரஸ்ட்டில் மூவாயிரம் ஏக்கர் தீப்பிடிச்சி எரிஞ்ச காரணமே மின்கம்பி தாழ்வாக போனதுனால் மட்டுமே. இல்லைன்னா இந்த இரநூறு முந்நூறு ஏக்கர் இடம் எரிஞ்சிருக்காதுங்க. என்ன ரீசன் இருக்குது எரிஞ்சிருக்க ரீசன் இது வரைக்கும் எரியாத ரீசன் மின்சாரம் மட்டுமே. தர த- தாழ்ந்த அழுத்தத்தில் மின்சாரம் போகுதுங்க. இதுதான் பிரச்சனைங்க. ரொம்ப நொந்து போயிட்டுருக்கோம் விவசாய குடும்பங்கள்லாம். என்ன பண்ண சொல்கிறீங்க என்ன வரணும் தம்பி?